Hi friends, study challenge நம்ம வந்து தினமும் படி கையில் காசை பொடி ஆரம்பித்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா 5வது நாள், கடைசி நாளில் இருக்கும். இதில் வந்து நமக்கு டெஸ்ட் இருக்குது. ஓகே, இப்போது தமிழ்நாடு ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், நீட் சிபிஎஸ்சி பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். And this is the final day. நாளைக்கு வின்னர்ஸ் அறிவிச்சுடுவோம். ஓகே, இப்போ வந்து டிஎன்எஸ்சிஆர்டி போர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஹோம் டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஹோம் டெஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணணும், புக் பேக் 1 மார்க் கொஷின்ஸு 10 லெசன்ஸுக்கும் கரெக்டான ஆன்சரை உங்கள் பேரண்ட்ஸோ உங்கள் கூட பிறந்தவங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ உட்கார வச்சுட்டு அவங்கள வந்து உங்களை கொஷின் கேட்க சொல்லணும். நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணணும். 4 ஆப்ஷன் சொல்லி ஆன்சர் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து 10 லெசனுக்கும் அந்த கொஷின் அவங்க கேட்பாங்க, நீங்கள் ஆன்சர் சொல்லணும். இப்படி ஓரலாக ஆக்டிவ் லேர்னிங்காக இது இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவங்க கொஷின் படிக்க நீங்கள் ஆன்சர் சொல்லணும். பேரண்ட்ஸ் படித்தவங்க இல்லை சார் அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் படிக்கிற எண்ணத்தை நீங்கள் தூண்டுறதுக்கு இது பேருதவியாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஒரு பேப்பரில் நீங்கள் மெச்சூர் ஆந்தர், ஓவியூல், எம்ப்ரியோ சாக்கோட டயக்ராம் பார்க்காம வரைஞ்சி உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் வரைஞ்சி மினிமம் 4 லேபிள் பண்ணி அந்த 3 டயக்ராமை மட்டும் ஒரே பேப்பர்லேயோ இல்லை பேக் டு பேக் 2 பேஜ்லேயோ வரைஞ்சி நீங்கள் நம்ம அந்த கிளாஸ் ரூமில் அப்லோட் பண்ணிவிடுங்க. இது நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்லை, இது நீங்கள் ஓரல் டெஸ்ட்டாக கூட நீங்கள் பண்ணிடலாம். நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது இந்த 3 டயக்ராமோட டெஸ்ட் பார்க்காம வரைஞ்சி பாகங்கள் குறித்து அதை அப்லோட் செஞ்சிடணும் நம்ம கிளாஸ் ஒர்க்கு அந்த பார்ட்டில். ஸோ இது நீங்கள் மனசாட்சிப்படி கரெக்டாக பண்ணிடுவீங்க. ஏன்னா நீங்கள் படித்து கரெக்டாக பண்ணும்போது உங்களோட பப்ளிக் போர்டு எக்ஸாமுக்கு மார்க் வாங்குறதுக்கு உங்களுக்கு தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. இதை பண்ணிவிடுங்க. வின்னர்ஸ் எந்த பேசிஸில் நம்ம அறிவிக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து NEET CBSE students genetics and எவல்யூஷனில் 3 chapter இருக்குது. Principles of inheritance, molecular basis of inheritance, evolution. So இந்த 3 சாப்டரையும் தரவாக இன்னைக்கு 1 மார்க் பாயிண்ட் ஆஃப் வியூவில், எம்சிக்யூ பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரிவைஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு மென்டி குவிஸ் இருக்குது. அந்த மென்டி குவிஸில் சிபிஎஸ்சி நீட் ஆஸ்பிரன்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணணும். டாப் 10ல் வந்தீங்க அப்படின்னா டாப் 20ல் வரவங்க வரைக்குமே நம்ம வந்து அந்த மார்க்கை கன்சிடர் பண்ணுவோம். எல்லாரோட மார்க்குமே கன்சிடர் பண்ணிடுவோம். கண்டிப்பாக நீங்கள் கிளாஸ் ரூம்லேயும் ஜாயின் பண்ணி கிளாஸ் ஒர்க்கும் 4 நாள் சப்மிட் பண்ணி மென்டி குவிஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கும். நீங்கள் கிளாஸ் ஒர்க் கிளாஸ் ரூமில் பார்ட்டிசிபேட் பண்ணலை, நான் வந்து மென்டி குவிஸில் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்னா ப்ரைஸ் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனாலும் நீங்கள் இந்த மென்டி குவிஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி எவ்வளோ மார்க் வருது எப்படி இருக்கும்னு செக் பண்ணிக்கோங்க. பட் ப்ரைஸ் யாருக்கு கிடைக்கும்? 4 நாள் கிளாஸ் ஒர்க்கு சப்மிட் பண்ணி இந்த மென்டி குவிஸ்லேயும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கினவங்கள தான் குமுலேட்டிவாக வச்சு நம்ம ப்ரைஸ் கொடுப்போம். சரி, இப்போ ப்ரைஸ் என்ன அப்படின்னா 20 வின்னர்ஸ் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம்.
இது வந்து நாளைக்கு 1/1/2025, நாளைக்கு நம்ம ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு அறிவிக்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் 500 ரூபாய் மதிப்புள்ள அமேசான் கேஷ் கார்டு வந்து அவங்க இமெயில் ஐடிக்கு நாளைக்கே போயிடும். அவங்க அமேசானில் புக்கு வாங்கிக்கலாம், நோட்டு வாங்கிக்கலாம், ஸ்டேஷ்னரி வாங்கிக்கலாம். 500 ரூபாய்க்கு என்ன வாங்க முடியுமோ அதை வாங்கிக்கலாம். ஒரு புக்கு 700 ரூபாய் வருதுன்னா கூட 500 ரூபாயை யூஸ் பண்ணி 200 ரூபாய் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி அவங்க அந்த புக்கு கூட வாங்கிக்கலாம். So whatever they want to buy அமேசானில் வாங்கிக்கலாம். நல்ல நல்ல புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கடையில் போய் வாங்குறத விட அமேசானில் வந்து டிஸ்கவுண்ட்லேயும் அவங்க கொடுக்குறாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஸ்டடி சேலஞ்ச் 2 இருக்கா சார்? கண்டிப்பாக இருக்குது. அதுவும் நாளைக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். 12th standard Tamil Nadu state board ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் CBSE NEET படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கிளாஸ் 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்டடி சேலஞ்ச் நாளைக்கு நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டடி சேலஞ்ச் ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் கையில் காசை புடி தினமும் படியோட ஃபஸ்ட்டு ஸ்டடி சேலஞ்சு, அதுக்கான டே 5த்துக்கான டாஸ்க். ஸோ இந்த டாஸ்க்கை கரெக்டாக பண்ணிவிடுங்க. All the best, best of luck, God bless you, thank you.